தமிழர்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என நான்கு வகை நிலங்களில் வாழ்ந்ததாக தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். குறிஞ்சி நில மக்கள் உணவுக்காக நாடோடி வாழ்க்கையை மேற்கொண்டு வந்தனர். முல்லை நில மக்கள் பசு முதலான விலங்குகளை தனக்கு பழக்கப்படுத்திக் கொண்டால் கூட உணவுக்காக நாடோடி வாழ்க்கையை மேற்கொண்டு வந்தனர். குறிஞ்சி நிலத்திலும் முல்லை நிலத்திலும் நாடோடியாக வாழ்ந்த மனிதன் மருத நிலத்தில் ஆற்றங்கரை சமவெளியில் நிலையாக வாழத் தொடங்கினான். ஆற்றுச் சமவெளியில் தமக்கான உணவை தானே தயாரித்துக் கொண்டான். ஆதலால் உணவு தேடி வேறு இடங்களுக்கு நகர்தலை தவிர்த்துவிட்டு நிலையாக ஓர் இடத்தில் தங்கினான். நிலைத்த வாழ்வை தொடங்கிய அவன் இனக்குழுவாக மாறினான். இனக்குழுவில் வீரதீரமிக்க ஒருவன் அந்த குழுவின் தலைவனாக, அரசனாக மாறினான். கோ என்னும் பசுவை மையமிட்டு இனக்குழுக்களிடையே ஏற்படும் சண்டைகளில் வெற்றி பெற்ற இனக்குழுவின் தலைவன் கோன் ஆனான். மனிதன் நகரும் வாழ்விலிருந்து நிலைத்த வாழ்விற்கு மாறும்போது உணவுக்கான வேளாண்மை செய்யத் தொடங்கினான். வேளாண்மைக்காக விலங்குகளை பழக்கப்படுத்தினான். சில விலங்குகள் பழக்கப்படாமல் திமிறி நின்றன. திமிறிய காளைகளை அடக்கி வேளாண்மைக்கு உகந்ததாக மாற்றினான். தன்னைப் போலவே பிற உயிர்களையும் நேசித்த தமிழன் ஒருபோதும் காளைகளை அடக்கி கொல்வதில்லை. எவ்வுயிரையும் நேசிக்கும் தமிழன் அடக்குதல் என்பதே ஒரு வன்முறை என்பதை அன்றே அறிந்திருந்தான். ஆதலால் ஏரினை அடக்குவதற்குப் பதிலாக அதை தழுவினான். ஏறு தழுவுதலின் நோக்கம் காளைகளை வேளாண்மைக்கு பழக்கப்படுத்துவதாகும். சில சமயங்களில் ஏரினை தழுவ முற்பட்ட போது காளையர்கள் அதன் கூர்முனை கொம்புகளால் குத்தி கிழிக்கப்பட்டு இறந்துள்ளான். ஏறு தழுவுதலின் மற்றொரு நோக்கம் போர் சமூகத்தில் வீரதீரமிக்க ஆண் மக்களை உருவாக்குவது. சங்ககால தமிழர்கள் அறம், புறம் என்று தனது வாழ்வியலை வகுத்து கொண்டனர். புறத்திலும் இரண்டு இன்றியமையாத வாழ்வியல் ஒழுக்கங்கள் உண்டு. அவை ஏர் செய்தல், மற்றொன்று போர் செய்தல். இவை இரண்டையும் ஒருங்கிணைப்பதே ஏறு தழுவுதல் எனும் நிகழ்வாகும். ஏறு தழுவுதல் என்னும் நிகழ்வில் காளையினை அடக்கி வேளாண்மைக்கு பழக்கப்படுத்துதலோடு அதன் கூரிய கொம்புகள் வாள் போன்று மனிதர்களை குத்தி கிழிப்பதால் போர் பயிற்சியினை அதில் கற்றுக்கொண்டான். வீர தீரமிக்க ஆண் மக்களை உருவாக்குவதல் என்பது மன்னருக்கு மட்டுமல்ல, மகளிருக்கும் அது இன்றியமையாததாக இருந்துள்ளது. ஆம், ஒரு காலத்தில் பெண்கள் சிறு வயது முதலே தன்னுடைய வீட்டில் வீர தீரமிக்க வீரியம் கொண்ட காளைகளை தன் வீட்டில் வளர்த்துள்ளனர்.
அப்படி வளர்க்கப்பட்ட காளையினை எந்த ஆடவன் அடக்கி ஆள்கிறானோ அவனையே தனது கணவனாக மணம் முடிப்பதாக கலித்தொகை முல்லைப்பாடல் கூறுகிறது. கொல்லேறு கோடு அஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என கலித்தொகை ஆண்களின் வீரத்தை மட்டுமல்ல, பெண்களின் வீரம் பற்றிய எதிர்பார்ப்பையும் அங்கு வெளிப்படுத்துகிறது. இதன் பொருள் யாதெனின், ஒரு காளையை அடக்க அஞ்சுபவனை இப்பிறவியில் மட்டுமல்ல மறுபிறவியில் கூட இந்த ஆய மகள் விரும்ப மாட்டாள் என முல்லைக்கலி பாடல் கூறுகிறது. ஏறு தழுவுதல் வேளாண்மை, போர் செய்தல் போன்ற நிலையிலிருந்து பெண்களின் கைகளில் மாறும்போது பின்னர் அது திருமண நிகழ்விற்கான தகுதியாக மாற்றப்படுகிறது. கலித்தொகையில் மட்டுமல்ல, பொருணராற்றுப்படையில் கூட ஏறுவின் திமிலை அடக்கிய செய்தி காணப்படுகிறது. தருமபுரியில் கண்டெடுக்கப்பட்ட நடுகல் கோவன் கோவன் என்ற வீரனுக்கு எடுக்கப்பட்ட நடுகல் ஏறுவிற் தழுவுதலில் இறந்த ஒரு வீரனின் நடுகல்லாகவே காணப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் கரிக்கையூரில் பாறை ஓவியம் ஒன்று மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்டது. இதில் எருது விளையாட்டில் உயிர் நீத்த வீரர்களுக்கு எடுக்கப்பட்ட நடுகல் பற்றிய செய்திகளும் காணப்படுகின்றன. சங்க காலத்தில் ஏறுதழுவுதல் என்பது விவசாயம் செய்வதற்கும் போர்த்தொழில் புரிவதற்குமாக இருந்தது. பிற்காலத்தில் பாண்டியர்கள் வீழ்ச்சி அடைந்த போது கிபி பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் நாயக்கர் ஆட்சி தமிழகத்தில் வந்தது. அதுவரை தமிழ் மன்னர்களின் ஆட்சியில் இருந்த தமிழர்கள் மாற்றான் படையெடுப்புக்கு பின்னர் உடல் வலிமை இருந்தும் உழைத்து வாழும் நிலைக்கு மாறினர். போர்த்தொழிலை தேவைப்படும் பட்சத்தில் நிர்பந்தத்தால் மேற்கொண்டனர். இதனால் மாற்றார்களின் படையெடுப்பில் தாங்கள் ஆட்சி செய்த தமிழகத்தின் நிலப்பரப்பினை அவர்களிடம் இழந்து விடுவோமோ என்று அஞ்சிய நாயக்க மன்னர்கள் பண்டைய ஏறுதழுவுதல் நிகழ்வினை நவீனப்படுத்தினர். ஏறுதழுவுதல் நிகழ்வானது மண் பெண் என்ற நிலையில் இருந்து மாறி பொன் பெறுதல் என்ற நிலைக்கு மாறியது. மாற்றானின் ஆட்சியில் போர்த்தொழிலில் ஆர்வமின்றி இருந்த தமிழர்களின் வீரத்தை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்தனர் நாயக்க மன்னர்கள். ஏறு தழுவுதலை விளையாட்டு வடிவிலும் கேளிக்கை முறையிலும் மாற்றினர். பதினேழாம் நூற்றாண்டில் காளைகளை அடக்க அல்லது தழுவ பெரும்பான்மையான ஆண்கள் விரும்பவில்லை. ஏறு தழுவுதலை இன்னும் நவீனப்படுத்த முயன்ற நாயக்க மன்னர்கள் சீறி வரும் காளையின் கொம்பில் பொற்காசுகளை கட்டினர். உடல் உழைப்பில் சிறிது சிறிதாக செல்வம் சேர்க்க ஈடுபடுவதை விட சில நேர விளையாட்டுகளில் பெரும் செல்வந்தராகும் நிலை மக்களிடம் ஆர்வத்தை தூண்டியது. சில சமயங்களில் நாயக்கர் அரசு சார்ந்து விடப்படும் காளைகளை வீழ்ச்சியுற்ற பாண்டிய இளைஞர்கள் வீரதீரத்துடன் அந்த காளைகளை அடக்கினர். செல்வத்தை பொருட்படுத்தாது தன்மானத்தையும் தன் வீரத்திற்கு பெருமை சேர்த்தனர் அன்றைய இளைஞர்கள். சண்டைகளால் அல்ல, வீர விளையாட்டின் மூலியமாக தமிழகத்தின் பல இடங்களில் உள்ள வீர தீரமிக்க இளைஞர்களை, போர் வீரர்களை கண்டறிந்தனர் நாயக்க மன்னர்கள். அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் ஏறு தழுவுதல் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு வீர விளையாட்டு மட்டுமல்ல, இது சிறந்த போர் வீரர்களை அடையாளம் காணுதல் நிகழ்வு ஆகும். நண்பர்களே, ஏறுதழுவுதல் என்னும் பெயர் எப்படி ஜல்லிக்கட்டானது? நாம் முன்பே கூறினோம் அல்லவா, சீறிப்பாயும் காளையின் கூர் கொம்புகளில் கட்டப்பட்டிருக்கும் பொற்காசுகள் என்பது தெலுங்கு மொழியில் ஜல்லி என பெயர்படுகிறது. அந்த ஜல்லி காசினை மாட்டின் கொம்பிலிருந்து அவிழ்த்து அதை தன்னகத்தே பெறும் வீர விளையாட்டே ஜல்லிக்கட்டு என்று அழைக்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டு என்பது இன்றைய பெயர் இருந்தால் கூட அது பண்டைய ஏறு தழுவுதலின் எச்சம். பண்டைய காளையின் காளையர்களின் வீரத்தின் மிச்சம் ஏறு தழுவுதல் எனும் ஜல்லிக்கட்டு.